Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் அவருக்கு எதிராக ராமநாதன் அர்ச்சுனா, இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில என்னதான் பிரச்சனைன்னு தெரிய மாட்டேங்குது. இருந்தாலும் பழைய பிரச்சனை, வழக்கில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு இப்போ என்ன மாதிரி தீர்வு கொடுக்கப்பட்டிருக்கா, மேலும் தள்ளுபடி செஞ்சு அல்லது ஒத்தி வச்சு மேலும் மேலும் வழக்கை நீடிச்சிட்டு இருக்காங்களா அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்தியர் கலாநிதி சத்தியமூர்த்தியை தெரிஞ்சிருக்கும். அதே போல் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா, இவர் வந்து என்ன பண்ணாருன்னு சொன்னா, எனக்கு அவதூறு பரப்பினாரு, இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி என்ன வந்து அவமதிச்சார் அப்படின்னு சொல்லி நூறு மில்லியன் ரூபாய் நஷ்டஈடு கோரி அவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். ஆனா ராமநாதன் அர்ச்சுனா சார்பில முன்னிலையான சட்டத்தரணி, எங்க தரப்புல இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்கள் சொன்னிய எல்லா விடயங்களுமே உண்மைதான், அதை நாங்க நிரூபிக்கிறதுக்கும் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் தங்களுடைய வாதத்தை முன் வச்சிருக்காங்க. வழக்காளியான வைத்தியர் நிபுணர் சத்தியமூர்த்தி இறுதி யுத்தம் முடிவடைஞ்ச நிலையில தடுப்பு காவலில் இருந்தாரு. அங்க அவருக்கு நிகழ்ந்த விடயம் தொடர்பா அவருக்கு அவதூறாக எதிராளி ராமநாதன் அர்ச்சுனா வந்து நிறைய விஷயங்களை பேசிக்கிருந்தாராம். அத்தோட கடந்த ஒன்பதாம் தேதி ராமநாதன் அர்ச்சுனா வைத்தியசாலைக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சி யாரையும் வேலை செய்யப்படல, அதே போல என்னையும் வந்து அவரை வந்து கால் மீ சார் அப்படின்னு சொல்லி என்னையும் மிரட்டினார் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. இப்படியான பல பிணக்குகள் அவங்களுக்கு இடையில இருந்துச்சு. அன்றைய தினத்துல ராமநாதன் அர்ச்சுனா அதனோட நிக்காம பேஸ்புக்லையும் காணொலி ஊடாக அவதூறு பரப்பி இருந்தார் என் மீது அப்படின்னு மனுவில சொல்லியிருந்தார். இது தொடர்பாக தான் வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்பட்டுச்சு. எதிராளியான நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சார்பில சட்டத்தரணி ஒருத்தர் முன்னிலையாகி என்னுடைய கட்சிக்காரர் வைத்திய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி சம்பந்தமாக சொன்ன விஷயம் எல்லாமே உண்மைதான், அதை நாங்க நீதிமன்றத்துல நிரூபிக்கிறதுக்கும் தயாரா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. இதனால எதிர்த்தரப்பு வாதத்தையும் பார்த்ததுக்கு அப்புறமாக இதுக்கான தீர்ப்பை கொடுக்கலாம்னு எதிர்வரக்கூடிய பதினைந்தாம் தேதிக்கு வழக்கை ஒத்தி வச்சிருக்காங்க. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.